வணக்கம் நண்பர்களே, கலா டெய்லரிங்லேருந்து நம்ம வந்து போன வீடியோவில் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஸ்ட்ரெயிட்டும் கார்னர்லேயே வந்து ஒரு டைப் கார்னர் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து செகண்ட் டைப் கார்னர் வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். இந்த கார்னர் வந்து ஒவ்வொரு கட்டமும் வந்து தனித்தனியாக தான் வரும், சதுரமும். அதை தான் தச்சு காமிக்க போகிறேன், எப்படின்னு பாருங்கள். முடிக்கும்போது கட்டி தையல் போட்டு அடித்து எடுக்கணும். அப்போ தான் வந்து அடுத்தடுத்தது நம்ம இது பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அது உங்களுக்கு எப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து அடியில் பேப்பர் வச்சுருக்கேன். இது வந்து கார்னருங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டே ஒரு ஸ்டிச்சு வந்து கார்னர் வந்து அப்படியே தைச்சி நான் இது பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம அதுக்கடுத்தது அப்படியே எடுத்து எடுத்து அடுத்தடுத்தது தான் நம்ம வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கைடு அளவு தான் வைக்க போகிறேன். வச்சு அதுக்கப்புறம் அப்படியே வைக்க போகிறோம். இந்த கார்னரில் வரும்போது கரெக்டாக அந்த பாயிண்ட் கிட்ட நிப்பாட்டி அப்படியே திருப்பணும். அதே மாதிரி இந்த கார்னர்கிட்ட வரும்போதும் அந்த பாயிண்ட் கிட்ட நிப்பாட்டி அப்படியே திருப்புறோம். அப்படியே ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கிட்டையும் கரெக்டாக நீங்கள் இது பண்ணிக்கணும். ஸ்ட்ரெயிட்டு அடித்து அந்த கண்ட்ரோல் கிடச்சி உங்களுக்கு அந்த இது கிடச்சா மட்டும்தான் இந்த கார்னரில் வந்து நம்ம எந்த இடத்துல நிப்பாட்டணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் கட்டி தையல் போட்டு முடிச்சிருங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், தனியாக தான் அடிச்சிருக்கேன். ஒன்றோட ஒன்றா வந்து ஜாயின் பண்ணலை. அந்த வீடியோவில் வந்து எப்படின்னா ஜாயின் பண்ணியிருக்கோம், அப்படியே ஒரே சதுரமாக அப்படியே சுற்றி சுற்றி வரும். இது வந்து தனித்தனி கட்டமாக தான் வரும். இது எப்படிங்கிறது நான் ஃபுல்லாக அடித்து காமிக்கிறேன்.
அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் நூலை கொஞ்சம் இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் கடைசியில் நூலை கட் பண்ணிக்கலாம். அப்படியே வச்சு திருப்பி அப்படியே உள்ளே தைக்க ஆரம்பிங்க. எப்போவுமே ஜாயின் பண்ணும்போது அந்த தையிலே வச்சு ஒரு ரெண்டு இது இது பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணணும். அப்போ தான் ஜாயின் பண்ணது வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கும், பார்த்திங்கனாவே தெரியும். அடுத்த சைடும் அந்த நூலை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாயின் போட்டது அந்த அளவுக்கு தெரியாது.
ஏன்னா இப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நீங்கள் வந்து பானைக்கு இந்த மாதிரிலாம் வரோம் தைக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துல வந்து நிப்பாட்டுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு அப்படியே திருப்புறக்கு அந்த மாதிரி இதுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். இது வந்து நம்ம குறிப்பிட்ட இடத்துல தச்சுட்டு நிப்பாட்டணுங்கும்போது இந்த தையல் தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். அப்போ தான் இந்த இடத்துல நம்ம கரெக்டாக நிப்பாட்டணுன்ட்டு உங்கள் கால் வந்து கண்ட்ரோல் வந்து கரெக்டாக அந்த இடத்துல வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் கையும் உங்கள் காலும் வந்து ஸ்லோவாகி நீங்கள் அந்த கார்னரில் வந்து கரெக்டாக நிப்பாட்டுவீங்க. அதுக்காக தான் இந்த ப்ராக்டிஸு. இந்த ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தான் வந்து எந்த இடத்துல நிப்பாட்டணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இதை தச்சு பழகிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து கார்மெண்ட் தைக்கும்போது உங்களுக்கு துணியில் தைக்கும்போது ஈஸியாக வந்து நீங்கள் எந்த இடத்துல நிப்பாட்டணும்னு நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் காலும் கையும் ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோவாயிரும். அதுக்காக தான் இந்த ப்ராக்டிஸ்லாம் கொடுக்கறது. இதெல்லாம் நீங்கள் பழகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துணியில் தைச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு தையலும் நீட்டாக வரும், அது இது வந்து நீங்கள் எந்த இடத்துல நிப்பாட்டணும் அப்படின்னு நினைக்கும் போது ஈஸியாக வந்து உங்களுக்கு அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக கையும் காலும் வந்து ஸ்லோவாயிரும். ஸ்லோவாகி ஈஸியாக நீங்கள் தைக்க பழகலாம். அதுக்காக தான் நான் வந்து பேசிக் ஸ்டிச்சிலேருந்து நம்ம சொல்லித்தருவோம் அப்படிங்கிறக்காக பேசிக்லேருந்து சொல்லித்தரேன். எடுத்ததுமே நம்ம சுடிதாரு அது இதுன்னு தச்சு பழகினாலும் அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது. தையல் தைக்க தெரியுமே தவிர தையல் வந்து நீட்டாக வராது. இது இப்படி தைச்சு பழகுனீங்கன்னா உங்களுக்கு தையலும் நீட்டாக வரும், தைக்கவும் ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். கஸ்டமருக்கும் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நீட்டாக தைச்சி கொடுக்கலாம். அதுக்காக தான் இந்த தையல் தைச்சி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த நூலெல்லாம் கட் பண்ணிக்கிங்க சீசர் வச்சு. கெட்டி தையலும் போட்டு பழகிக்கிங்க எப்படி இது தைக்கும் போதே. அப்போ தான் உங்களுக்கு வந்து எந்த இடத்துல கெட்டி தையல் போடணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு நீங்கள் போட ஆரம்பிப்பீங்க. அப்போ தான் வந்து பிரியாது கிளாத்து. நீங்கள் தையல் போடுறது வந்து பிரியாமல் அப்படியே நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து நீங்கள் இந்த கெட்டி தையலை எடுத்தீங்கன்னா தான் இந்த தையல் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் பிரிக்க ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா மற்ற இடத்துல ஏதாவது கட் பண்ணிட்டு தான் நீங்கள் பிரிக்கணும். இதுவாக வந்து ஆட்டோமேட்டிக்காக பிரியாது இந்த தையல். அதுலேயும் வந்து கார்னர் எப்படி ஒன்று போல் வந்துச்சோ அதே மாதிரி தான் வரும் பாருங்கள். ஆனால் இது வந்து ஒவ்வொரு பாக்ஸும் தனித்தனியாக இருக்குது. அதில் வந்து அப்படியே ஒரே தையல்லையே அப்படியே அந்த சதுரத்தை கொண்டு வந்திருப்பேன். இது வந்து ஒவ்வொன்றும் வந்து நீங்கள் தைச்சிட்டு அடுத்தது தையலுக்கு நீங்கள் வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படி தான் தைச்சி எடுக்க முடியும். பார்த்துக்குங்க. இனி வந்து அடுத்தது வந்து நம்ம ரவுண்டு தைச்சி எப்படி நூலில் தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ரவுண்டு தைக்கிறதுக்கு இது பண்ணலாம் எப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சென்ட்ரு பண்ணி அந்த கிளாத்தை வச்சுட்டு அதில் வந்து இந்த வலையில் சென்ட்ரு பார்த்து நம்ம வைக்கணும். வச்சு ஒரு ரவுண்டு வயிறாயிரும். ரவுண்டு வரைஞ்சிட்டு இந்த ரவுண்டு மேலேயே தான் நம்ம தைக்க போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு ரவுண்டு மட்டும்தான் நம்ம போட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து அதை வச்சு அப்படியே அடுத்தடுத்த தையல் நம்ம வந்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு இது ஸ்டிப்பாக நிற்கிறக்காக நம்ம வேணால் சுற்றி ஒரு தையல் போட்டுக்கலாம் எட்ஜில்.
நம்ம பேப்பரில் தான் ரவுண்டு தைச்சிட்டோமே, அப்புறம் எதுக்கு நம்ம திருப்பி வந்து நூல் வச்சு தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. ஏன்னா தனியாக நூல் இல்லாமல் தைக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், நூல் போட்டு தைக்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் நீங்கள் தனியாக ஒரு பேப்பரில் ஃபஸ்ட்டு பழகிட்டு அதுக்கப்புறம் நூல் போட்டு நீங்கள் தைக்கிற மாதிரியும் இந்த மாதிரி தைச்சி பழகுனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரவுண்ட் ஷேப்லாம் இன்னும் நல்லா நீட்டாக வரும். அதுக்காக தான் இந்த ப்ராக்டிஸு. இப்போ நம்ம அதில் தைக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ரவுண்டில் இதுலேயும் வந்து நம்ம அடுத்தடுத்து தைக்கிறதுனால லைட்டாக கெட்டி தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணாமல் அடுத்த ரவுண்டு அப்படியே தைக்க ஆரம்பிங்க. கைடு அளவு வச்சுட்டு பார்த்திங்கனாவே தெரியும். நீங்கள் அந்த வெறும் பேப்பரில் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே உங்களுக்கு கை ஓரளவுக்கு ப்ராக்டிஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் நூல் போட்டு தைக்கும்போது இன்னும் ப்ராக்டிஸாக இருக்கும். அதுக்காக தான். ஒவ்வொரு தையலுக்கும் லைட்டாக கெட்டி தையல் போட்டுட்டு இது பண்ணுங்கள்.
நீங்கள் பேப்பரில் ப்ராக்டிஸ் பண்ணாலே வந்து நூல் போட்டு அடிக்கும்போது இன்னும் நல்லா உங்களுக்கு ப்ராக்டிஸ் கிடைக்கும். ஒவ்வொரு இதுக்கும் கெட்டி தையல் போட்டுருங்க, அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். நூல் தீந்துருச்சு, அதனால தான் வந்து திருப்பி பாபின் கேஸில் போட்டுட்டு அடிக்கிறேன்.
ஜாயின் பண்ணும்போது எப்போவுமே வந்து அந்த தையல் மேலேயே தான் ஜாயின் பண்ணணும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி ஜாயின் பண்ணியிருக்கேன்னு. தனியாக வந்து அந்த தையல் தெரியாது. அப்படி தான் எப்போவுமே வந்து கிளாத்தில் ஜாயின் பண்ணும்போதும் அப்படி தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஏன்னா திடீர்னு ஒரு சில சமயம் நூல் கட் ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த ஸ்டிச்சிலேருந்தே ஆரம்பிக்கணும்னா அந்த தையல் மேலேயே போட்டிங்கன்னா அவ்வளோவா டிஃப்ரென்ஸ் தெரியாது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்படி தச்சு பழகும் போதே வந்து இந்த சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் அப்படியே கற்றுக்கலாம். என்னோடதுல அவ்வளோதான் இருக்குது துணி, அதனால் தைச்சி முடிச்சிட்டோம் ரவுண்டு. இப்போ அந்த பிசரெல்லாம் வந்து நான் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். சத்தம் போடாதீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ரவுண்ட் அடித்து முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் அடித்தோம். ஸ்ட்ரெயிட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கார்னர் அடித்தோம், ஞாபகம் இருக்குங்களா?
அப்படியே வந்து நம்ம ஜாயின் பண்ணி அப்படியே ஃபுல்லாக நம்ம எங்கேயுமே நிப்பாட்டாமல் அப்படியே அடுத்தடுத்த சதுரமாக கொண்டு வந்து கடைசியில் வந்து இங்கே முடித்தோம். அது ரெண்டாவது. மூணாவது வந்து நம்ம தனித்தனி சதுரமாக வந்து அடித்தோம். இல்லை வந்து பாக்ஸ் மாதிரி விட்டுட்டோம். நம்ம அப்படியே தனித்தனியாக அடித்தோம். அடிக்கிறதுலே வந்து நம்ம கெட்டி தையல் போட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து ரவுண்ட் அடித்தோம். ரவுண்டும் பாருங்கள், நம்ம இந்த மாதிரி கட் ஆகும்போது என்ன பண்ணணும், அந்த நூல்லையே மேலேயே வச்சு தான் எங்கேயே ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் வந்து ஜாயின் போட்டது தெரியாது. இது தச்சு முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் வந்து நான் அடுத்த இது கார்மெண்ட் சொல்லித்தரேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.